வணக்கம் விவர்ஸ், இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நண்டு கிரேவி செய்ய போகிறோம் பாருங்க. நண்டை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன் தண்ணியில். அடுத்தது ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். வாணலியில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். இதில் 4 பெரிய வெங்காயம், 2 தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள். இப்போ பெருஞ்சீரகத்தை வாணலியில் போடணும். போட்டுட்டு இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை அதில் ஊற்றணும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை போட்டோமா, குழம்பு தூள் போடணும், மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சோமா, அதை இதில் ஊற்றுவோம். ஒரு கொதி வந்தாலும் நண்டை போடணும், உப்பை போட்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இந்த நண்டை போடணும். போட்டு நல்லா வேக விடணும். நல்லா கொதிக்குது பாருங்க, நல்லா வேகட்டும். இப்போ தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தேங்காய் அரைச்சதை ஊற்றணும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் குழம்பு மாதிரி தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. சோத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி, சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை தொட்டுக்கிற மாதிரி கிரேவியாக இன்னும் சுருங்கி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. நண்டு கிரேவி ரெடி.
நண்டு கிரேவி குழம்பு செம்ம சூப்பராக இருக்குங்க.